Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அறுநூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு டூ பிஹெச்கே பிளான் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த டூ பிஹெச்கே பிளானை வந்து நம்ம ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஈஸ்ட் ஃபேஸிங்கில் டூ பிஹெச்கே ஒரு அறுநூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட்லேயே வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து இருபத்தி ஒரு அடி இருக்குது. இந்த சைடு லேண்ட் டைமென்ஷன் வந்து முப்பது அடி இருக்குது. ஸோ முப்பதுக்கு இருபத்தொன்று அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இதை வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோரே வந்து இங்கே தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து போனீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு சின்ன பார்க்கிங் மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் வந்து ஒரு மெயின் டோர் வெளியே இருக்கணும், அதுக்குள்ளே வந்து பார்க்கிங்கு ப்ளஸ் வந்து ஸ்டேர் கேஸ் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல உள்ள நுழைஞ்சனுமே வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் இருக்குது, டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ். ஸோ அது வந்து இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு கீழே வந்து ஒரு சின்ன டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அவுட் சைட் டாய்லெட் வேணும் அப்படிங்கிறனால இந்த அவுட் சைட் டாய்லெட் வந்து இந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து அவுட் சைட் டாய்லெட் வந்து ஆறு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து இங்கேருந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே ஒரு மெயின் டோர் இருக்குது. ஸோ இந்த மெயின் டோர் பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே என்ட்ரா நுழையிறது. ஸோ இது வந்து வீட்டுக்கு உள்ளே வந்து போகிறது. ஸோ உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து பத்து அடி ஏழு இன்ச்சுக்கு பத்து அடி ரெண்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்தது இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சனோட சைஸ் வந்து ஆறு அடி ஆறு இன்ச்சுக்கு ஆறு அடி பதினோரு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ சின்ன கிச்சன் தான், ஏன்னா வந்து நமக்கு இடமே வந்து சிறுசாக இருக்குது. இதில் டூ பிஹெச்கே பிளான் பண்ணணும் அப்படிங்கிறனால கிச்சன் வந்து கொஞ்சம் சிறுசாக வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சுருக்கோம். இந்த டோரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்டரி பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து ஒம்பது அடிக்கு பத்து அடி மூணு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர். ஸோ இந்த இடத்துல தான் வந்து நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு master bedroom. So master bedroom size வந்து பன்னெண்டு அடி ஏழு இன்ச்சுக்கு பதினோரு அடி நாலு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் கண்டிப்பாக அட்டாச்சு டாய்லெட் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த அட்டாச்சு டாய்லெட் ஆறு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் நம்ம வந்து டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப காம்பேக்டாக வந்து ஒரு ஹவுஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த ஹாலுக்கு ஒரு பெரிய விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு சின்ன விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் இந்த சைடு ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமில் டோருக்கு ஆப்போசிட்டில் இந்த சைடு ஒரு விண்டோவும் இந்த சைடு சவுத் சைடில் ஒரு விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனுக்கு வந்து இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் நார்த் சைடில். டாய்லெட்டுக்கு இந்த சைடு வந்து ஒரு வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து இந்த டாய்லெட்டுக்கு இங்கே வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அறுநூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட்லேயே two B H K plan east facing. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.